எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழி ஒன்றினை பேக்க ஒன்றினை பார்க்கலாம். These pains you feel are messengers, listen to them. நமக்கு ஏற்படும் வலிகள் நமக்கு தகவலை தருகின்றன, ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க கொடுக்கின்றன. எனவே அவை எது என்று கவனமாக கேளுங்கள் என்கிறார். நமக்கு கஷ்டம் வரும் பொழுது கஷ்டம் ஏன், ஐயோ எனக்கு கஷ்டம் வந்து விட்டதே என்று புலம்பாதீர்கள். கஷ்டம் வரும் பொழுது ஐயோ என்று ஏன் எனக்கு மட்டும்தான் ஏன் இப்படி வருகிறது என்று எக்காரணத்தை கொண்டும் புலம்பாதீர்கள். இறைவன் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார் என்றால் ஒன்று நமக்கு அவன் எதையோ கற்றுத் தருகிறான். ஒருவனுக்கு வலியை கொடுக்காமல் எதையும் கற்றுத்தர முடியாது. இந்த உலகம் அப்படிதான் அமைந்திருக்கிறது. வலித்தால் தான் நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே வரும். வலிதான் நமக்கு கிடைக்கும் பாடம். நமக்கு வலி ஏற்படவில்லை விட்டால் நம்மால் அடுத்தவர்கள் வலியை புரிந்து கொள்ள முடியாது, அடுத்தவர்களுக்கு ஆதரவாக இருக்க முடியாது, அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய முடியாது. எனவே வலி நமக்கு பல பாடங்களை கற்றுத்தரும் ஒரு தூதுவன் என்று சொல்லலாம். ஆங்கிலத்தில் ஏஞ்சல் என்று சொல்வார்கள், அது மாதிரி தூதுவன், இறை தூதுவன் என்று கூட சொல்லலாம். வலி நமக்கு இறைவன் கொடுக்கும் அருமையான பாடங்கள். ஒன்று நமக்கு கற்றுத்தருவதற்காக இருக்கும், அல்லது நாம் செய்த பழைய கணக்கு ஒன்றை தீர்வதாக இருக்கும். இரண்டில் ஒன்றுதான் அது இருந்தாக வேண்டும். எனவே நமக்கு கஷ்டம் வரும் பொழுது கலங்காதீர்கள். இறைவன் நமக்கு எதையோ கற்றுத்தருகிறார் எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை நாம் செய்த ஏதோ ஒரு பழைய கணக்கு ஒன்று சரி செய்யப்படுகிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கலங்கி அழுகாதீர்கள். ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருகிறது என்று எக்காரணத்தை கொண்டும் கலங்காக கலங்குவதனால் நமக்கு மன வருத்தம் அதிகமாகும் தெரிவ தவிர அதில் வேறு எந்தவித பயனும் இல்லை. இறைவன் முழு பாரத்தையும் போட்டுவிட்டு இறைவன் நம்மளை எப்படியும் இந்த கஷ்டத்தை காப்பாற்றி மீண்டும் வெளியே கொண்டு வருவார் என்று நம்பிக்கையோடு இருங்கள். நமது மந்திரத்தை கடைப்பிடியுங்கள். அது என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.